Hi friends, welcome to Abi San channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீந்து போன இட்லியை வச்சு நம்ம எப்படி அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக சிம்பிளாக இட்லி மஞ்சூரியன் வீட்டில் எப்படி செய்யறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எப்படி இட்லி மஞ்சூரியன் செய்யறதுன்றதை பார்க்கலாம். இப்போ நாங்கள் இட்லி மஞ்சூரியன் செய்யறதுக்கு இந்த மாதிரி மீதமுள்ள இட்லி வந்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்சமாக கொத்தமல்லி, மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வெங்காயம், ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த இட்லியை வந்து பார்த்திங்கன்னா மூணாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைட்லேயும் நம்ம மூணாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா இட்லியுமே கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த இட்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயில் நாங்கள் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இட்லி பீசஸை நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம போட்ட இட்லி பீசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதெல்லாம் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா இட்லி பீசஸுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இட்லி பீசஸ்லாம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த மஞ்சூரியன் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுடலாம். இப்போ சீரகம் வந்து பார்த்திங்கன்னா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மூணு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்க கொடை மிளகாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நம்ம சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேகட்டும். இப்போ கொடமிளகா வந்து வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இது எல்லாமே நல் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த காய்கறிலாம் நல்லா வதங்கிறதுக்கு நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்த்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து உப்பு சேர்க்கறதுனால இந்த காய்கறிலாம் சீக்கிரமாக வதங்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல் சீக்கிரமாகவே வதங்கிடும். இதில் உப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம இட்லியில் வந்து உப்பு போட்டிருப்போம். அதனால் இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதில் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாத்தூள் வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் இதில் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இதில் சோயா சாஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இட்லி பீசஸை நம்ம இதில் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம வெறும் இட்லி இருந்தாலே போதும், நம்ம இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். குட்டீஸ்லாம் இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும். நம்ம இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நீங்கள் வந்து இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கரெக்டாக இருந்தது இருக்கா இல்லையான்ட்டு. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மஞ்சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாசனையே சூப்பராக இருக்குது. நம்ம இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டு நம்ம இதை இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஈஸியாக சிம்பிளாக நம்ம இட்லி மஞ்சூரியன் ரெடி பண்ணியாச்சு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி மிச்சம் இருந்த இட்லி இருந்ததுன்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் நம்ம அபிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. பாப்பா. நம்ம நெக்ஸ்ட் அழகான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.